Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து முட்டம் பீச்சுக்கு போயிருக்கோம். அதைத்தான் நம்ம ஒரு விலாகாக பார்க்க போகிறோம். முட்டம் பீச்சை வந்து நிறைய ஆல்டர்னேஷன் பண்ணியிருக்காங்க, குட்டீஸ் எல்லாம் விளையாடுற மாதிரியெல்லாம். அதுக்கப்புறமா ஒரு நம்ம கன்னியாகுமரி பக்கம் வட்டக்கோட்டை பார்த்துருப்பீங்க, அதை வந்து ஒரு மினி வட்டக்கோட்டை மாதிரியும் ஒரு பிளேஸை ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறமா குட்டீஸ் வந்து ப்ளே பண்ணுற மாதிரி ஒரு பெரிய பார்க் மாதிரியெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. வேறையும் நிறைய ஒர்க்ஸ் எல்லாம் போயிருக்குது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் வந்து முட்டம் பீச்சு போய் நான் வீடியோ எடுத்து கவர் பண்ணி போட்டிருந்தேன். இப்போ இந்த ஆல்டர்னேஷன் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் ஓவரால் வியூவாக பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம என்ட்ரன்ஸில் நின்றுட்டுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ கார் நிற்கிதுன்னு சொல்லிட்டு. நானும் இந்த அளவு கூட்டம் இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலை. இங்கே இந்த ஒர்க்கெல்லாம் முடித்து ஏதோ வந்து ஓப்பன் எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க. சரி நாங்களும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. போயிட்டு ஃப்ரண்டில் நிற்கிறோம். செம்ம காற்று, அப்படி ஒரு காற்று. அதே சேம் சவுண்டோடு வந்து வீடியோ போட்டாச்சுன்னா அந்த இரைச்சல் மட்டும்தான் கேட்குது, வேறு எதுவுமே கேட்க மாட்டேங்குது நான் பேசுகிறது எதுவுமே. ஸோ அதனால் அந்த சவுண்டை மொத்தமாக எடுத்துகிட்டு அந்த காற்றடிக்கிறத பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், அப்படி ஒரு காற்று, அப்படி ஒரு சவுண்டு. ஸோ வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து என்ட்ரன்ஸில் நின்றுட்டுருக்கோம். பார்க்கலாம் உள்ளே போய் எப்படி இருக்குது என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். இங்கே என்ட்ரன்ஸில் வந்து முட்டம் இது கல்வெட்டு மாதிரி வச்சுருக்காங்க. இது இந்த பக்கம் வந்து நம்ம ஸ்லோப் மாதிரியும் கொடுத்துருக்காங்க, சைடில் வந்து ஸ்டெப்ஸும் கொடுத்துருக்காங்க. இங்கே கொஞ்சம் குட்டீஸ் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக போயிட்டுருக்காங்க. ஃப்ரண்டில் நிறைய பேர் போயிட்டு ரிட்டன் வந்துட்டுருக்காங்க. ஃப்ரண்டில் என்ட்ரன்ஸில் வந்து ஐஸ்கிரீம், அப்புறமா பானிபூரி, மசால் பூரி இதெல்லாம் ஃப்ரண்டில் வச்சிட்ருக்காங்க. நம்ம ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு எதாவது வேணும்னா ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் வாங்கிட்டு தான் உள்ளே போகணும். இல்லைன்னா நம்ம வீட்லேருந்து ஏதாவது ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் ஓகே. இன்னும் வந்து இந்த இன்டர்லாக் ஒர்க் வந்து ஃபுல்லாக வந்து முடியலை. பாருங்கள், பாதியிலே தான் நிற்கிது வே வேலையெல்லாம். இன்டர்லாக்கெல்லாம் இந்த வரிசையை அடுக்கி வச்சுருக்காங்க. நம்ம ஃபேமிலியாக போனால் நல்லா அழகாக உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பராக அழகான ஒரு பிளேஸு. அங்கே பாருங்கள், இது குட்டீஸோட ப்ளே ஏரியா தான் இருந்தால் தெரியுது.
இது வந்து இன்றைக்கி வந்து வெயிலும் இல்லை மழையும் இல்லை, அப்படி ஒரு கிளைமேட்டு. ஸோ அதனால் ரொம்ப அழகாக இருக்குது. இது ஏதோ வித்தியாசமாக நிறைய இது வச்சுருக்காங்க விளையாடுறதுக்கு எல்லாமே. இங்கே உள்ளே வர்றதுக்கு டிக்கெட் எதுவுமே கிடையாது, நமக்கு ஃப்ரீ தான். முன்னாடியே நமக்கு ஃப்ரீ தான். இப்போ வந்து நான் நினச்சேன் இந்த ப்ளே ஏரியா இதெல்லாம் இருக்கிறனால ஏதாவது சார்ஜ் ஏதாவது பண்ணுவாங்களா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் இல்லை. ஆனால் பக்கத்தில் லைட் ஹவுஸ் போகணுன்னா அங்கே வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படியே நாங்கள் லைட் ஹவுஸும் போயிட்டு வரலாம்னு நினச்சோம். நாங்கள் போன நாள் வந்து லைட் ஹவுஸுக்கு வந்து நாங்கள் மேலே விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அது இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகாமல் இப்படியே இங்கே பீச்சுக்கு வந்துட்டோம். இல்லைன்னா அதையும் கவர் பண்ணியிருக்கலாம் வீடியோவில். இங்கே பாருங்கள், ஒரு வாரத்தில் ஒரு குட்டி பையன் வந்து விளையாடிட்டு இருந்தான், எந்திரிச்சிட்டான். அப்புறம் இங்கே பாருங்கள், சீசா மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. நம்ம சின்ன வயசில் பார்த்ததுக்கும் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. இது அந்த பக்கம் நம்ம பீச்சுக்கு போகிறதுக்கு வழி இது பண்ணியிருக்காங்க. வியூ பார்க்கவே செமையாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறமா இங்கே பாருங்கள், அந்த சறுக்கி விளையாடுறதுலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த குட்டி பாப்பா கீழே விழுந்துட்டா. அடுத்தது இந்த குகை மாதிரி நம்ம வந்து இது மதுரை அதிசயம், பேவாச் இந்த மாதிரி இதெல்லாம் போகும்போது அப்படி தண்ணியில் வந்து விழுவோம்ல, அந்த மாதிரி செட்டப் வந்து இருக்குது. ஆனால் குட்டீஸுக்கு மட்டும்தான் விளையாட முடியும், பெரிய ஆள்களுக்கு எதுவும் விளையாட முடியாது. நம்ம நானும் இவ்வளோ இந்த ஆட்கள் இருப்பாங்கன்னுலாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அப்புறம் ராட்டு அது என்ன இதில் இப்படி இந்த படி ஏறி அந்த ஒரு குகை மாதிரி இருக்குது, இதுக்குள்ளாடி போய் அதுக்கு மேலே படி ஏறி அதுக்கப்புறம்தான் அந்த குகை விளையாட்டு வெளியே வர மாதிரி பாருங்கள். குட்டி சிலை இப்போ டக் டக்குன்னு வெளியே வருவாங்க. அது வந்து பெருசு, சின்ன பசங்க வந்து பயப்படுவாங்க, ஆனால் போகிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த சின்னது வழியாக நம்ம விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சறுக்கு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் நீ எங்கே திரும்பினாலும் விளையாடலாம், அப்படி தான் இருக்குது.
குட்டீஸ் தான் ரொம்ப ஜாலியாக செமையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குட்டீஸும் குட்டீஸோட அம்மாக்களுமே என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அப்படியே எனக்கும் ஊஞ்சால் ஆடலான்னு ஆசை வந்துச்சு. பெரிய ஆள்கள் இருக்கலாமா என்னன்னு பார்த்தாச்சுன்னா ஊஞ்சாலெல்லாம் பெரிய ஆட்கள் எல்லாம் உட்காந்து ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் ஒரு ஊஞ்சால் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு போய் உட்காந்தாச்சு. அப்புறமா இங்கே பார்த்தா இங்கே காக்கா எல்லாம் ஏதோ யாரோ கொண்டு வந்து ஸ்நாக்ஸ் ஏதோ கிடந்திருக்கும் போல இருக்குது, அதை எடுத்து வச்சு பங்கு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம பீச்சை பார்க்க போயிடலாம். அந்த பக்கம் நம்ம காலெல்லாம் நனைக்கிறதுக்கு போகிற பக்கம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே ஏதோ ஒர்க்கு பெண்டிங்கில் இருக்கா என்ன ஏதுன்னு தெரில, ரொம்ப நாளாகவே க்ளோஸில் தான் வச்சுருக்காங்க.
అంటే கடல் சீற்றம்னால உண்டு.
கடல் சீற்றம் அதிக நாளையும் க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து ரொம்ப நாளாகவே அந்த ஏரியா வந்து க்ளோஸில் தான் இருக்குது.
ஆமா, அதனால தான்.
இப்போவும் கடல் வந்து சீற்றம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் வந்து ஓப்பனில் விட்டுருக்காங்க. நம்ம வந்து கடலில் போய் கால் நனைக்கிறதுக்கு அந்த மாதிரி இதெல்லாம் அலோ கிடையாது. அந்த பக்கம் போலீஸ் எல்லாம் நிற்கிறாங்க. பார்த்தாங்கன்னா உடனே நம்மளை வந்து விரட்டி விட்டுருவாங்க. இங்கேயும் வந்து நம்ம வந்து ஃபேமிலியெல்லாம் ஜாலியாக உட்காந்து கதை பேசிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. முன்னாடியெல்லாம் இங்கே வந்து சும்மா ஃபுல்லாக பாறையாக தான் இருக்கும். நம்ம வந்து இது மாதிரி நடப்பாதையெல்லாம் இதாக இருக்காது, இந்த பாறையிலே இருக்கும் இதெல்லாம். இப்போ வந்து அதெல்லாம் இந்த நடப்பாதையை அழகாக சூப்பராக ரெடி பண்ணி எடுத்திருக்காங்க. இங்கே வந்து நிறைய இது படம் எல்லாம் ஷூட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஏறி போகிறதுக்கு படியெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. நாங்கள் அங்கே அந்த பக்கம் அந்த ஏரியாலாம் போ போயிருக்கோம் அங்கே ஓடி வந்து. ஆனால் இப்போ அந்த பக்கத்துலடி போக முடியாததுனால அங்கே எதுவுமே போக முடியாது. சும்மா நம்ம இந்த பக்கம் இங்கே மேலே நின்று ஏறி நின்று கடலை பார்க்கலாம், அவ்வளோதான். இது வானம் வந்து மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் அப்படியே இதாக ஒரு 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 மேகமூட்டமாக ஒரு மாதிரி இதாக இருக்குது. ஆனால் நல்லா வெளிச்சமாக தான் இருக்குது, ரொம்ப இருட்டாவெல்லாம் இல்லை. நாங்கள் இது ஒரு நாலு அஞ்சு மணி இருக்கும் அந்த டைம் தான் போயிருந்தோம்.
இங்கேருந்து நிறைய பேர் வந்து ஃபோ ஃபோட்டோஸ், வீடியோஸ், செல்ஃபி இந்த மாதிரியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறமா நாங்கள் அந்த பக்கம் பார்த்துட்டு இந்த பக்கம் வெளியே ஏறி வந்துட்டு இருந்தோம். இங்கெல்லாம் அந்த பாறைக்கு மேலெல்லாம் ஏறி நின்று ஒரே ஃபோட்டோ எடுக்கிறதா தான் இருந்துச்சு எல்லாரும். லைட் ஹவுஸ் தெரியுது பாருங்க அங்கே. இங்கேயே நம்ம வந்து உட்காந்துக்கலாம். அந்த இது டென்ட் மாதிரி அங்கங்கேயே வச்சு இது பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் நம்ம வந்து கடல் நனைக்கிறது அந்த மாதிரி குளிக்கிறதுக்கெல்லாம் அலோவ் பண்ணுற ஏரியா தான் அந்த ஏரியா. இப்போ எதுவுமே அலோவில் இல்லை. அது வந்து அந்த கடல் அலை அடித்து அப்படியே அந்த பாறையில் அடிக்கும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய அந்த குடில் கட்டுவாங்கல்ல, அந்த புல் தான் ஃபுல்லாகவுமே இருக்குது. இந்த பீச்சு ஃபுல்லாகவுமே மேக்ஸிமம் அந்த புல் தான் இருக்குது. ஆனால் இங்கேருந்து இதை கட் பண்ணி எடுப்பாங்களா, அலோவ் பண்ணுவாங்களான்னெல்லாம் தெரியலை. அப்புறமா நாங்கள் அப்படியே இந்த பக்கம் இந்த பக்கம் தான் நம்ம அங்கே போகிறதுக்குள்ள வழியெல்லாம் தான் சூப்பராக நீட்டாக எல்லாம் ரெடி பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இங்கே வந்துட்டு கு நமக்கு குளிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றுறதுக்கெல்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு ரெண்டு பா லேடிஸுக்கு ஜென்ஸுக்கு தனித்தனியாட்டு ஒரு பெரிய ரூம் மாதிரியெல்லாம் இருக்குது. இதெல்லாமே ஒர்க் எல்லாமே ஃபினிஷ் பண்ணி சூப்பராக நீட்டாக இருக்குது. பட் வந்து அலோவ் தான் பண்ணலை அந்த பக்கம் எல்லாம். அங்கேயும் ஒரு போலீஸ் நிற்கிறாங்க. அப்படியே நம்ம வந்து இப்போ மே மேலே கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். பார்த்தா இங்கே ஒரு வழி போட்டிருந்தாங்க. இது எதுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக போவோம்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம். பார்க்கலாம் போய் அங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இங்கே வந்து எல்லாமே ஃபுல்லாக புல்லாக அந்த மாதிரி தான் இருந்த ஏரியா தான் இதெல்லாம். பாறையும் புல்லும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
இங்கேருந்து பார்க்குறதுக்கு நம்ம வந்து கன்னியாகுமரி பக்கத்தில் வட்டக்கோட்டை இருக்குதுல்ல, அதை போகிற அங்கே போகிற ஃபீல் தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பாருங்கள், அதே சேம் அதே மாதிரி தான் இருக்குது. அந்த திட்டு, இந்த காம்பவுண்டெல்லாம் வச்சுருக்கிறது எல்லாமே. அங்கேயும் இதுலேருந்து பார்த்தா அந்த பக்கம் நம்ம பீச் பார்க்கலாம். அதே சேம் வியூ பாயிண்டாக வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. முட்டத்துலேயும் ஒரு மினி வட்டக்கோட்டைன்னு சொல்லலாம், வட்டக்கோட்டைன்னு. இங்கே நின்றுட்டு பீச் பார்க்குறது, சுற்றி எல்லாமே ஓவரால் வியூவாக எல்லாமே பார்க்கலாம். ப்ளே ஏரியா, அப்புறம் அந்த பக்கம் பீச் எல்லாமே சூப்பராக வியூ ஆகுது. அந்த ஏரியா மொத்தமுமே அழகாக வியூ ஆகுது பாருங்கள். சூரியன் வந்து மேக கூட்டத்துக்கு இடையில ஒளிச்சிருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நீங்கள் முட்டம் பீச்சுக்கு போயிருக்கிறீங்களா? இப்போ இந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் யார் யார் போயிருக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மூலமாக தான் இங்கே இதெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். நாங்கள் கொஞ்ச நேரமாக அப்படியே நின்று பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கப்புறம் தான் இங்கேருந்து கிளம்புனோம் நாங்கள்.